இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 5 வயது குழந்தை ராமருக்கு Ayodhyaயில் மாபெரும் கோவில், நாடெங்கிலும் ராமர் படம் பொறித்த காவி கொடிகள் பெருமிதம் குலுங்க பறக்கின்றன. கொண்டாடி கூத்தாடும் வெற்றி களைப்பில் சங் பரிவார்கள் இருக்க, பாதுகாப்பில்லாத நெருக்கடி நிலையில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். 1949 இருந்து தொடர்ந்து பரப்பப்பட்ட இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு அரசியலின் விளைச்சலாக வெற்றி விழாவாக ஜனவரி 22 Ayodhyaயில் ராமர் விழா அரங்கேறுகிறது எனவும், ராமர் பிறந்த இடம் இதுதான் என்று 400 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த பாபர் மசூதி 1992 அடியோடு பெயர்த்து தகர்க்கப்பட்டது. இஸ்லாமிய இந்தியர்கள் சிந்திய செங்குருதியில் மத அடிப்படையிலான ஆதிக்க பெரும்பான்மைவாதம் நிலைநாட்டப்பட்டது எனவும், ராமருக்கே வெற்றி என்னும் ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தையே ஆயுதமாக உயர்த்தி பிடித்து இன்று அங்கே ராமர் கோவில் நிறுவப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கர்நாடக மாநிலத்தின் கற்பாறையிலிருந்து எடுக்கப்பட்ட கருப்பு கல்லில் செதுக்கி வடிக்கப்பெற்ற 5 வயது குழந்தை ராமர் சிலை அக்கோவிலின் கருவறையில் ஏற்கனவே நிறுவப்பட்டு அதற்கு உயிரூட்டும் நிகழ்வுதான் ஜனவரி 22 அன்று நடைபெறுகிறது என குறிப்பிட்டுள்ள அவர், அந்த சடங்குதான் சமஸ்கிருதத்தில் பிராண பிரதிஷ்டை என அழைக்கப்படுகிறது என்றும், அக்னி குண்டங்களில் நெய் வார்த்து பெரும் தீ வளர்த்து சமஸ்கிருத மொழியிலான வேதங்களை ஓதும் யாகங்கள் என்னும் வேள்விகளின் மூலம் கற்சிலையாக உள்ள மழலை ராமருக்கு பிரபஞ்சத்திலிருந்து தெய்வீக ஆற்றலை ஈர்த்தளிப்பதுதான் பிராண பிரதிஷ்டை என்னும் அந்த உயிரூட்டும் சடங்காகும் என்றும், இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் மாண்புமிகு narendra modi தனது கைகளால் தொட்டு பால ராமரின் கற்சிலைக்கு உயிரூட்டப் போகிறார். அதற்கு வட இந்திய சங்கராச்சாரிகளில் ஒருவர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். சூத்திரரான modi ராமர் சிலைக்கு எப்படி பிராண பிரதிஷ்டை செய்ய முடியும்? அது நாட்டுக்கே பெருங்கேடு விளையும் என்று அந்த சங்கராச்சாரியர் ஆரிடம் கூறியிருப்பதை குறிப்பிட்டுள்ள அவர், இதுதான் சனாதனம் என்றும், பிரதமரே ஆனாலும் சூத்திரனாக பிறந்த modi தனது குல தர்மத்தை மீறுவது கூடாது என்றும், அதாவது பிராமணர் அல்லாத எவருக்கும் கடவுளை பிரதிஷ்டை செய்யும் உரிமையோ அதிகாரமோ இல்லை என்பதுதான் சனாதனம் என்பதையும் தெரிவித்துள்ளார். modiயும் அமித்ஷாவும் இந்துத்துவ செயல் திட்டத்திற்கு ஊழியம் செய்யும் சங்கிகளாக இருந்து கொண்டே சனாதன மரபுகளை மீறுவது கட்சிக்குள்ளேயே பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்ப்பது போன்ற தோற்றத்தை கொடுக்கலாம். இதில் பெருமை கொள்வதற்கு ஏதுமில்லை. ஏனென்றால் modi, அமித்ஷா போன்றவர்கள் சனாதனத்தின் அடிப்படையை எதிர்க்கவில்லை. அதாவது இந்து, பிராமணர், பிராமணர் அல்லாதவர் ஆகியோருக்கிடையிலான கருத்தியல் முரண் அல்ல, மாறாக அதிகாரம் தொடர்பான நபர் முரணையாகும். இதனால் பார்ப்பனியம் பலவீனமடையாது. மாறாக இவர்களே பார்ப்பனியம் என்னும் சனாதனத்தின் பாதுகாவலர்களாக மாறி தொண்டு செய்கிறார்கள் என்பதே உண்மையாகும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
modi யின் இந்த மரபு மீறலை பெரும்பான்மையான சனாதன சக்திகள், குறிப்பாக பார்ப்பனர்கள் அனுமதிப்பதும் அமைதி காப்பதும் பிராமணர் அல்லாத பிற அப்பாவி இந்துக்களை ஏய்க்கும் ஒரு மோசடி அரசியல் உக்தியே ஆகும். பிரதமர் modi அவர்கள் இதற்காக 11 நாட்களுக்கு விரதம் இருப்பதோடு தென்னிந்திய மாநிலங்களில் கோவில் கோவிலாக சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகிறார் எனவும், குறிப்பாக தமிழ்நாட்டில் 2 நாட்களாக ஆன்மீக பயணம் மேற்கொண்டு திருவரங்கம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி கோவில்களுக்கு சென்று ராமரை வழிபட்டு வருகிறார் என்றும், ராமேஸ்வரத்திலிருந்து நேரடியாக ayodhiக்கு சென்று பிராண பிரதிஷ்டையில் பங்கேற்கிறார் என்பதையும் முனைவர் தொல் thirumavalavan தொட்டுக்காட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்திலும் அதனை சுற்றியுள்ள அண்டை மாநிலங்களிலும் சனவரி 22 அன்று யாராவது இந்துக்கள் இறந்தால் பிணங்களை எரிக்க கூடாதென தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், சனாதனம் இந்துக்களின் சுதந்திரத்தை எவ்வாறெல்லாம் பறிக்கிறது என்பதை இதன் மூலம் அறியலாம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் ஜனவரி 22 அன்று ஒரு நாள் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருப்பதும், ஜிப்மர் மருத்துவமனையினருக்கும் அரைநாள் விடுமுறை எல்லாம் ராமர்மயமாகி வருகிறது. ஆனால் எந்த அடிப்படையில் தேர்தல் மயமாகி வருகிறது என்பதுதான் உண்மை. ayodhiயில் நடைபெறுவது கும்பாபிஷேகம் எனும் குடமுழுக்கு நிகழ்வல்ல. ஏனெனில் இன்னும் பல கோவில்களின் கட்டுமான பணிகள் முழுமையாக நிறைவடையவில்லை. அரைகுறை நிலையில் அவசரம் அவசரமாக இந்த விழா நடத்தப்படுகிறது. இது ஆன்மீக விழா எனும் பெயரில் அரசியல் விழா. இந்துக்களின் நம்பிக்கைக்கான பெருவிழா எனும் பெயரில் நடத்தப்படும் சங் பரிவார்களின் மதவெறி கொண்டாட்டத்தின் திருவிழா. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக அப்பாவி இந்துக்களின் மத உணர்வுகளையும் கடவுள் நம்பிக்கையும் அரசியல் ஆதாயமாக்க சுரண்டும் சதி விழா. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வர சங் பரிவார்கள் கையாளும் இந்த அரசியல் உக்தியை அப்பாவி இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ள முனைவர் தொல் thirumavalavan, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் போன்றவற்றில் ஏழை எளிய இந்துக்களை மேம்படுத்துவதற்கு கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் எதையும் செய்ய முனைப்பு காட்டாத பாசிச பாஜக கும்பல் இந்து பெரும்பான்மை வாதம், இஸ்லாமிய கிறித்தவ வெறுப்பு, ஸ்ரீ ஜெய்ராம் என்ற மதத்தின் பெயரால் இந்திய மக்களை இந்துக்கள் என்றும் இந்து அல்லாதவர்களை என்றும் பிளவுபடுத்துகிற மக்கள் விரோத அரசியலையே இந்துத்துவா எனும் பெயரில் நடத்தி வருகின்றனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதானி, அம்பானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகள் ஒரு சிலரின் வளர்ச்சிக்கும் அவர்களின் பாதுகாப்புக்குமே modi ஆட்சி நடத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள முனைவர் தொல் thirumavalavan, அப்பாவி ஏழை எளிய உழைக்கும் இந்து மக்களை ஏய்க்கும் அப்பட்டமான இந்து விரோத ஆட்சியே modi ஆட்சி என்பதை இன்று யாவரும் உணர தொடங்கியுள்ளனர் எனவும், ராமரின் பெயரால் நடக்கும் இந்து மக்களுக்கு எதிரான மாய்மால அரசியல் உச்சம்தான் இந்த தேர்தல் பிரச்சார விழா ayodhiயில் அரங்கேறும் என்றும், இதனை அனைத்து தரப்பு இந்து பெருங்குடி மக்கள் யாவரும் உணர்ந்து சங் பரிவார்களின் சதி அரசியலை முறியடிக்க அணி திரள வேண்டும் எனவும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan வலியுறுத்தியுள்ளார்.